உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு முதல் தளத்தில் இருக்குது. ஒரு 15 வருஷ பழமையான ஒரு வீடு. மிகப்பெரிய ஒரு ஹால், டைனிங் ரூம். இது வந்து master bedroom with attach bathroom. Balcony இருக்குங்க, அழகான ஒரு பால்கனி இருக்குது. Mayiladuthurai டவுன் லிமிட்டில் வருதுங்க. Mayiladuthurai பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மிகப்பெரிய வீடு. இது ஒரு பெட்ரூம். இது அட்டாச் பாத்ரூம் கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய ஹால், பெட்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டோர் வசதியெல்லாம் இருக்குது. இது பெட்ரூமாக யூஸ் பண்ணும் பட்சத்தில் இது வந்து அட்டாச் பாத்ரூம் ஆகிடும். இந்தியன் டாய்லெட் இருக்குது, வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க. இது ஒரு ஸ்டோர் ரூம், முதல் மாடியில் இருக்குது. மிகப்பெரிய ஒரு கிச்சன். மெயின்டைன் பண்ணி பெயிண்ட் அடித்து கொடுத்துருவாங்க. இது இல்லாமல் இதோட மாடி போர்ஷனில் வாங்க பார்க்கலாம். இது ஒரு அரசு அலுவலகம், தனியார் அலுவலகம், இது போல் வைக்கிறதுக்கு உண்டான அழகான ஒரு இடம். இது இதோட மாடி போர்ஷன். ஏற்கனவே பார்த்தது ஃபஸ்ட் ஃப்ளோர். ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே இது மாடி போர்ஷன். மாடி போர்ஷனில் சின்னதாக ஒரு பெட்ரூம், இது ஒரு மிகப்பெரிய பெட்ரூம்.
இது வந்து ஒரு டெர்ரஸ். டெர்ரஸோட எண்டில் கழிவறை வசதி இருக்குது. இந்த வீடு mayiladuthurai டவுன் லிமிட்டில் வர்றதுங்க. இந்த வீடு வாடகைக்கு. இந்த வீடு வாடகைக்கு. மாத வாடகை 25,000 ரூபாய். அட்வான்ஸ் 2 லட்சம் ரூபா. மாத வாடகை 25,000 ரூபா, அட்வான்ஸ் 2 லட்சம் ரூபா. mayiladuthurai டவுன் லிமிட்டில் இருக்குங்க. ஒரு அரசு அலுவலகம், தனியார் அலுவலகம் வைக்கிறதுக்கு உண்டான ஏற்றமான ஒரு இடம். விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, cell number 9488925357. இதே போல் உங்களுடைய வீடு, மனை, விவசாய நிலம் போன்ற எந்த பொருளாக இருந்தாலும், போன்ற எந்த சொத்துக்களாக இருந்தாலும் விற்பனைக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் நாங்கள் சர்வீஸ் செய்ய காத்திருக்கிறோம். இது Mayiladuthurai Jothi real estate agent. Thank you.